ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோடு டு பெருந்துறை ரோட்லேருந்து சரியாக மூணாவது கிலோமீட்டரில் திண்டல்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு three B H K new house. Room எல்லாமே பார்த்தா நல்லா ஸ்பேசியஸாக எடுத்திருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா ஒரு பெரிய ஹால் அண்ட் பெரிய கிச்சன் ஏரியா, ஸ்பேசியஸான கிச்சன் யூனிட் கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. Bedroom with attached bathroom, wardrobe ஃபெசிலிட்டியோடு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ். ஹாலில் இருந்தே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. ஹாலில் பார்த்தோம்னா ரெண்டு பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. எல்லா ரூமுமே மாஸ்டர் பெட்ரூம் சைஸ்க்கு வித் வார்ட்ரோப் ஃபெசிலிட்டியோடு அவைலபிளாக இருக்குது. மூணு பெட்ரூமுக்குமே வித் அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. ஹவுஸ் லொக்கேட் ஆகிருக்கிற இடத்துக்கு நியர்பையில் வேலம்மாள் போதி கேம்பஸ், கீதாஞ்சலி ஸ்கூல், கொங்கு காலேஜ் எல்லாமே வந்துட்டு ஈஸியாக அக்சசபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. உடன் கிரயம் பண்ணுறவங்களுக்கு விலை குறைப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா அழகான பால்கனி யூனிட் இருக்குது. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.